தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. TVK காங்கிரஸோட கூட்டணி வைக்க போதா இல்லையான்ற விஷயம் இன்னும் 100% தெளிவாக நம்மளுக்கு தெரியல. ஆனால் காங்கிரஸை சேர்ந்த சில பேர், காங்கிரஸ் சார்ந்த அபிமானம் கொண்டிருக்க சில பேர் அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றியும் Ajitha Agnes அவர்கள் சார்ந்த இஷ்யூ பெருசாகிட்டு இருக்குல்ல டிவிக்கல, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம கன்னியாகுமரி அருமனை இருக்குல்ல, இங்கே கிறிஸ்துமஸ் விழா ஒன்று கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணப்பட்டிருந்துச்சுங்க. இந்த ஈவெண்ட்டில் தாவேக்காவோட முக்கியமான நிர்வாகிகள் இருக்காங்க, ஆதவர்ஜுனா அவர்கள், அப்புறம் அந்த கட்சியில் அவர் லெவலில் இருக்க நிறைய பேர் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இங்கே திருச்சி வேலுசாமி அவர்களையும் அண்ணனையும் பார்க்க முடிஞ்சது. அண்ணன் ஸ்டேஜ் ஏறினதுக்கப்புறம் சில விஷயங்களை சொன்னார். அதில் புரியும், உங்களுக்கு புரியுதான் பார்ப்போன்ற மாதிரி தான் சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. அவர் வேற எதை பற்றியும் சொல்லலை. காங்கிரஸ் கட்சி, TVK கட்சி, இந்த ரெண்டு சார்ந்த கூட்டணி இருக்குல்ல, இதை பற்றி தான் அவர் மேடையிலேயே லேசாக ஒரு தூவலை தூவிட்டு போயிருக்காருங்க.
எல்லா திருப்பங்களுக்கும் ஒரு திருப்பு முனை இருக்கும். அதை போல தமிழகத்திலே ஏற்பட போகின்ற ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்திற்கு, ஒரு பெரிய திருப்பத்திற்கு இந்த அருமனை, இந்த விழா திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் இன்றைக்கு அதே போல பாவிகளை ரட்சிக்கவும் ஏழை மக்களை வாழ்வில் ஒளியேற்றவும் நாம் எல்லோரும் அந்த நினைப்பில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இங்கே கூடியிருக்கிறோம். அதற்கு பின்னணி நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது புரிஞ்சுக்கிட்டா பெரிய கைத்தட்டல் வந்திருக்கும். உங்களுக்கு புரியல. நாம் இணைந்திருக்கிறோம் சொன்னனா இணைப்பு பலப்படும். அந்த இணைகிறவர்கள் நல்லவர்கள் இணைந்தால் நல்லது நடக்கும். அது நல்லது விரைவில் நடக்கும்.
Vijay அவர்களுக்கு மட்டும் இல்லை, Vijay அவர்கள் கூட இருக்கிறவங்களுக்கே கூட்டம் எந்த அளவுக்கு கூடுன்றதை இப்போ கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்ச ஆதவர்ஜுன் அவர்கள் ஆச்சரியமாக தான் பார்ப்பாரு. என்னப்பா இது, தாவைக்கால வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ கூட நம்மளுக்கு கூட்டினது இல்லையே, இப்போ இவ்வளோ க்ரௌடு வருதுன்னு அந்த மனுஷன் ஆச்சரியப்பட்டிருப்பாரு. என்ன கூட்டம்ன்றீங்க, ஆதவர்ஜுன் அவர்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல. இதுக்கு ஒன் ஆஃப் the reason இல்லை, ஒரே ஒரு ரீசன் Vijay அவர்கள் மட்டும் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவரோட அந்த க்ரௌட் புல்லிங் பவர் இருக்குல்ல, அது ஏதோ இவருக்கு கொஞ்சம் இரவல் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஆதவோட பேச்சை வேற நீங்கள் கேட்கணும். அந்த கூட்டத்தை இப்போ பார்க்க போறீங்க, அது கூட சேர்த்து அதே ஈவெண்ட்ல ஆதவ் பேசின பேச்சுகள் இருக்குல்ல, அதையும் கேளுங்களேன்.
ஜெயிச்ச பிறகு ஒரே மிதி, கீழே இரு, காலு கீழே இரு நீங்கெல்லாம். இதுதான் சனாதானம். அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், ஏன் ஒரு குடும்பம் மட்டும்தான் ஆட்சியில் புரியணுமா? ஒருத்தர் வந்து வந்து ஒரு சினிமாவெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு 500 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்து நல்லது பண்ணணும்னு நினைச்சா என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு எங்களுக்கும்? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுண்ணே. புரட்சியாளருடைய கொள்கை என்ன? நம்மளாம் உங்களை எதிர்த்து நாங்க என்ன பண்ண போறோம்? டெய்லி எங்களை எதிர்த்துட்டு இருக்கீங்க. எதுக்க வேண்டிய இடம் எங்க இருக்கு? வேங்கைவயல் பிரச்சனை எதுக்கணும், மண்டக்காடு பிரச்சனை எதுக்கணும். ஒட்டுமொத்த தலித் சகோதரர்கள், கிறிஸ்துவ மதத்திற்கு மாறின தலித் சகோதரர்களுக்கு என்ன நடந்துச்சு? இஸ்லாமிய தோழர்களே, கிறிஸ்துவ தோழர்களே, எங்களுடைய தலைவர் மத சார்பற்ற சமூக நீதி அரசை உருவாக்கத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பைபிளையும் படிச்சிருக்காரு, குரானையும் படிச்சிருக்காரு, எல்லா மதத்தைங்களையும் படிச்சிருக்காரு. அவருக்கு தெரியும், கந்த புராணமும் தெரியும், எல்லா பிலாசபி தெரியும். ஏதோ அமைதியா 10 நிமிஷம் பேசுறதுனால அவருக்கு சில ஊடகங்கள் சொல்லுதே, சில பேர் எழுதி கொடுக்குறாங்க. அவர் எழுதி கொடுக்காமலேயே நம்பர் 1 நடிகரானவர். எழுதி வச்சுக்கோங்க. மக்களுடைய அன்பை யார் உருவாக்க முடியும்? மக்களுடைய அன்பை நம்பர் 1 நடிகரா யாருக்கு கொடுக்க முடியும்? திறமையா? திறமை மட்டும் இல்லை, எத்தனை நடிகர்கள் இருக்காங்க. ஆனா நம்பர் 1 ஏன் அப்படி ஆனார்? நடிப்பால் அவர் நம்பர் 1 ஆகல, நம்பிக்கையும் அன்பால் மக்களிடம் அவர் இணைஞ்சிருக்கிறார். அவர் சொன்னாரே, நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது நான் எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் தான் ஆரம்பிச்சேன், நீங்கெல்லாம் இன்னுமேட்டு தேர்தலுக்காக வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கீங்கிறது. திமுக அமைச்சருடைய வீட்டிலேயே 4 குழந்தைங்க நம்மளுடைய ஓட்டு இருக்கு. இதுதான் உண்மை. ஏன் விட்டா முதலமைச்சர் வீட்டில் இருக்க பேர பசங்க நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதுதான் உண்மை. ஸோ நமக்கான பயணங்கள், நமக்கான அஜெண்டா, நமக்கான விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கு. மத சார்பற்ற சமூக நீதிக்கான அரசியலையும் நிர்வாகத்தையும் உருவாக்குவது, ஊழலற்ற நேர்மையான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய, சமத்துவத்தை உருவாக்கக்கூடிய, பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய, கிறிஸ்துவ முஸ்லிம் தலித் மக்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை உருவாக்கக்கூடிய அரசியலை நாங்கள் ஏற்படுத்துவோம். இதுதான் தமிழக வெட்டத்தினுடைய கொள்கை.
இந்த அரசியலை நோக்கி ஒரு உறுதியை சொல்றேன். இதே ஸ்டீஃபன் அண்ணா கிட்ட சொல்றேன், 29வது அருமனை நிகழ்ச்சியில் தமிழகத்தின் முதலமைச்சராக எங்கள் அண்ணன் தலைவர் திரு ஜோசப் Vijay அவர்கள் இந்த காலடி மண்ணில், இந்த மண்ணில் உங்களோட வந்து நிற்பார். அதுக்கு நானும் அருண்ராஜ் அவர்களும் பொறுப்பேற்றுக்கிறோம் அவரை கூட்டிட்டு வர்றதுக்கு.
பாஜக இந்த எலெக்ஷனை ரொம்ப ரொம்ப தீவிரமாக பார்க்குறாங்க. நாடாளுமன்ற எலெக்ஷன் சார்ந்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவங்க பெருசாக அங்கே தான் ஃபோக்கஸ் பண்ண பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை ரொம்ப சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு முறையும் பாஜகவை எதிர்கட்சிகள்லாம் குத்தி காட்டுறது எதாவது தெரியுமா? ஏங்க நீங்கள் நார்த்தில் ஆடுறதுன்னா பெரிய விஷயம், முடிஞ்சால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி காட்டுங்களா அப்புறம் பார்த்துப்போம், வெஸ்ட் பெங்காலில் பிடிச்சி காட்டுங்களா அப்புறம் பார்த்துப்போம், ஏன் கேரளாவில் பிடிச்சி காட்டுங்க அதுக்கப்புறம் பார்த்துப்போன்னு இப்படி ஒரு ஒரு முறையும் குத்தி காமிச்சிட்டு இருக்காங்களே. இதில் பாஜக கண்ணை பெருசாக உறுத்திக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை சார்ந்து நம்மளோட பலம் பெருசாக இல்லாமல் இருக்கே, இந்த விஷயம் மட்டும்தான். அப்போ அவங்க எவ்வளோ சீரியஸாக இந்த முறை இந்த எலெக்ஷன் அணுகுவாங்க. சமீபத்தில் பீகார் எலெக்ஷனில் என்ன முடிவு வந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாஜகவே எதிர்பார்க்காத ஒரு பெரிய முடிவு தான் அந்த ரிசல்ட்டில் காத்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மேசிவ் விக்டரியை பாஜக அங்கே பதிவு பண்ணுச்சு. அதை முடிச்ச கையோடு தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன் சார்ந்து வராங்களா, தமிழக தேர்தல் பொறுப்பாளராக பாஜக மேலிட அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறது பியூஷ் கோயல் அவர்களை மத்திய அமைச்சரையே இறக்கி விட்டுருக்காங்க. இவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்து கூட்டணி கட்சிகள் சார்ந்த தலைவர்கள் இருக்காங்களே அவங்கள பேசியிருக்காருங்க. குறிப்பாக அந்த EPS இருக்கார்ல அவங்கள சந்திச்சு பேசியிருக்காரு. பேசின கையோடு இவர் சொன்னதா ஒரு சில விஷயங்களை இப்போ வெளியே பெருசாக பேசப்பட்டு இருக்கு. அதில் குறிப்பாக அவர் சொன்னதா சொல்லப்படுறது, திமுகவுக்கான சிறுபான்மை வாக்குகள் இருக்குல்ல, இதை பிரிக்கிறதுல Vijay அவர்கள் பங்கு பெருசா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். இது நாம அசியூம் பண்ண விஷயம்தான், அதை அவரே சொல்லிட்டாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு தகவலை கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் டைம்ல Vijay அவர்கள் பத்தி பெருசா பாஜக விட விமர்சிக்க வேண்டான்ற மாதிரி இவர் சொன்னதாகவும் அடுத்த கட்ட தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ப்ரோ, விமர்சிக்க வேணாம்னு சொல்ற விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்துல அப்பனா பாஜகவோட பி டீம் தான் தாவேக்காவா? நிறைய பேர் சொல்ற மாதிரி கன்ஃபார்மாக கேட்டீங்கன்னா அந்த முடிவுக்கு நாம வர முடியாது. அப்படி பார்த்தா எந்த கட்சி தான் நீங்கள் பி டீம் இல்லைன்னு சொல்ல முடியும்? மெஜாரிட்டி வந்துருவாங்களா உள்ள? எவ்வளோ எங்க ஆண்டுட்டு இருக்க கட்சி கூட ஒரு காலத்தில் பாஜகவோட கூட்டணி இருந்தவங்க தான். உங்களுக்கே அந்த உண்மை புரிஞ்சிருக்கும், அந்த வரலாறு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயம் சார்ந்து நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எதுக்கு விமர்சிக்க வேண்டாம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருன்னு வெயிட் பண்ணி தான் நாம பார்க்கணுமே தவிர அதுக்கு இதெல்லாம் கண்ணு மூக்கு வாய் வச்சு நம்ம எதுவுமே பேச முடியாது. அசம்ஷன் இதில் தவிர்க்கிறது நல்லதாக நான் நினைக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, தேர்தல் காலத்தில் நாம் எது எதெல்லாம் சரியான முடிவு நினைப்போமோ அது தப்பாக போய் முடிஞ்சிடும். தப்பான முடிவு நினைக்கிறது பர்ஃபெக்டான மேட்சை கொடுத்துரும். அது போல் நிறைய அற்புதங்கள் நடக்கும், அதிசயம் நடக்கும். அதில் ஒரு ஒன்றா கூட பியூஷ் கோயலோட அந்த ஒரு அணுகல் இருந்திருக்கலாம். அடுத்து TVK சார்ந்து பெருசாக ஒரு புயலை ஏற்படுத்தியிருக்க விஷயம் பொதுவாக உட்கட்சி விவகாரம் உட்கட்சிக்குள்ளேயே முடிஞ்சிடும், மீடியா வரைக்கும் வராது. ஆனால் இங்கே வந்துருச்சு, ஃபுட்டேஜ் வரைக்கும் வெளியே வரவே தான் இன்னும் பெருசாக வேற பேசப்பட்டு இருக்கு. இந்த தவெக சார்ந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்களே, இவங்களை கட்சியோட தலைவர் ஒன்றன் பின் ஒன்றாக அறிவிச்சிட்டு இருக்காப்புல. அந்த வகையில் விடுபட்டு இருந்த ஒரு 8 மாவட்ட பொறுப்பாளர்களையும் Vijay அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும், தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளராக யார் திரும்ப அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க? சாமுவேல் ராஜ். இன்னும் நிறைய பொறுப்பாளர்களையும் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க தூத்துக்குடியை பேஸ் பண்ணி. இது இந்த பட்டியலில் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஒருத்தவங்கன்னா இந்த பெண்மணி தான், Ajitha Agnel அவர்கள். தூத்துக்குடியை சேர்ந்த மக்கள் மத்தியில் செம ஃபேமஸ் இவங்க. அதுவும் இவங்க எந்த ஈவெண்ட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அதை சார்ந்த ரீல்ஸோ வீடியோவோ கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் வந்து விழுந்துரும். அந்தளவுக்கு சோஷியல் மீடியா பேஸ் பண்ண பேக்கிங்கும் பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க Vijay மக்கள் இயக்கம் இருக்குல்ல, தாவேக்காவோட முந்தைய பரிமாணம், அந்த இயக்க காலகட்டத்திலேயே ரொம்ப ஆக்டிவாக இருந்தவங்க. தூத்துக்குடி சார்ந்து ரொம்ப பெரிய பேர் தாவேக்கால இவங்க தான்ப்பா அடுத்த ஒரு பெரிய தலையாக வருவாங்கன்னு எல்லாராலையும் நம்பப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட அண்ணன் திமுகவில் இருக்கவருங்க, அங்கே ஒரு முக்கியமான புள்ளி அவர். அதாவது இவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை விட அண்ணனுக்கு செல்வாக்கு அங்கே ரொம்பவே அதிகம். ஒரு பக்கம் அண்ணன் அந்த பக்கம், தங்க இந்த பக்கம். உள்ளூரில் ரொம்ப பிரபலமான தவெக முகம் இவங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, யார்? Ajitha Agnel அவர்கள். எந்த அளவுக்கு பிரபலமான முகன்றத இந்த ஒரு சில ஃபுட்டேஜெல்லாம் பார்த்தா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு தவெக சார்ந்து அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் மத்தியில் ஒரு விதையை விதைச்சவங்களா ஆக்னல் அவர்களை பார்க்கலாம். இவங்க கண்டிப்பாக மாவட்ட பொறுப்பாளர் லிஸ்ட்டில் இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது ஒரு ட்விஸ்ட்டு. அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்சிகளை பார்த்துருங்க, உங்களோட ஆக்டிவிட்டி சார்ந்ததை. என்ன ப்ரோ இவ்வளோ ஆக்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறுப்பு கிடைச்சிருக்குமே கேட்டிங்கன்னா அங்கே தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. பொறுப்பு கிடைக்கல. அவங்க எதிர்பார்த்த பொறுப்பு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அப்செட் ஆனவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பனையூர் கட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல தவெக வருது, அங்கே கிளம்பி வந்துட்டாங்க. அவங்களோட ஆதரவாளர்கள் புடைசூட அங்கே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த பொறுப்பு பெற்ற நிர்வாகிகள்லாம் கண்டிப்பாக இந்த ஆஃபீஸ்க்கு வருவாங்க, அப்போ Vijay அவர்களும் வருவாங்க, நாம் அவர்கிட்ட பேசுவோம், நேரில் பேசுவோம். இடையில இருக்கவங்க மேலே பெருசாக நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, எதுக்கு நம்மளுக்கு பொறுப்பு கொடுக்கப்படலன்னு தெரியல, நாம பேசுவோன்னு அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு Vijay அவர்கள். அவரோட கார் வந்துருச்சாங்க.
கார் வந்ததும் திடு திடு திடுன்னு கார் முன்னாடி போயிட்டு காரை நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அஜிதா அவர்கள். கூடவே அவரோட ஆதரவாளர்கள் வேற. ஒரு இடத்துல கார் ஸ்டன் ஆயிடுச்சுங்க, அப்படியே நிற்கிது. உள்ள Vijay அவர்கள் அமர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்கெல்லாம் வந்து பாதுகாவலர்கள்லாம் வந்து அங்கிருந்த க்ரௌடை கொஞ்சம் அப்புறப்படுத்தவே கார் அங்கேருந்து கிளம்பி போச்சு. ஆனால் யோசிச்சு பாருங்க, Vijay அவர்கள் மனசுல எவ்வளோ விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். காருக்குள்ள அமர்ந்திருக்காரு அஜிதா அவர்கள் சார்ந்து அவருக்கும் தெரியும் தூத்துக்குடியில் முக்கியமான புள்ளி நம்ம கட்சி சார்ந்துன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்டவங்க தன்னோட காரையே மறிக்கிறான்ற விஷயம் தெரிஞ்சு அந்த மனுஷன் சந்தோஷமா பட்டுட்டு இருப்பாரு, கடும் கோபத்தில் இருந்திருப்பாரு, மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கப்புறம் Vijay அவர்கள் காரை நிறுத்தி இறங்கி பேசலாம் இல்லை, கிளம்பி போயிட்டாருங்க ஆஃபீஸ்க்குள்ள. ஆஃபீஸ்க்குள்ள இந்த ஆலோசனை கூட்டம்லாம் முடிச்ச கையோடு Vijay அவர்கள் அங்கேருந்து புறப்பட்டு போயாச்சு. அது வரைக்கும் அஜிதா அவர்கள்ட்ட Vijay அவர்கள் பேசவே இல்லை கூப்பிட்டு, ஓகேவா? ஆனால் Vijay அவர்களுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்காங்களே தாவேக்கல முக்கியமான நிர்வாகிகள் நிர்மல்குமார் அந்த மாதிரிலாம், இவங்கள மாதிரி சில பேர் மட்டும் வந்து அஜிதா அவர்கள்ட்ட நேரில் பேசினாங்க. எங்கள் பொறுப்பு எல்லாருக்கும் கிடைக்குங்க கண்டிப்பாக, நீங்கள் இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்ட விஷயம் தெரியுது எல்லாருக்குமே, கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோ பேர் இருந்தாங்க அப்போ மக்கள் இயக்கத்தில், அவங்க எல்லாம் சார்ந்த பொறுப்புனா இப்போ ரொம்ப கஷ்டமான விஷயங்க அப்படின்ற மாதிரி அவங்க சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அஜிதா அவர்கள் சமாதானம் ஆகலை. அந்த அலுவலக வளாகத்திலேயே தர்ணால அமர ஆரம்பிச்சிட்டாங்க. அஜிதா அவர்கள் மட்டும் இல்லை, அவங்க கூட இருந்த ஆதரவாளர்களும் அந்த தர்ணால கலந்துக்கிட்டாங்க. நைட் ஒரு 7 மணி வாக்கில் தான் அந்த தர்ணா கைவிடப்பட்டுச்சு. அதுக்குள்ளேயே கண்டிப்பாக மேலேருந்து பேசியிருப்பாங்களே, அது நடந்திருக்கு போல இருக்குங்க. இதை நானாக சொல்லலை, அஜித் அவர்களே ஊடகங்கள்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நிர்மல்குமார் அவர்கள் மூலமாக தலைமையிலிருந்து ஒரு தகவல் எனக்கு வந்துச்சு. எனக்கு இன்னும் தலைமை அண்ட் தளபதி இவங்க மேலே நம்பிக்கை நிறையவே இருக்குங்க. எங்களை சீக்கிரமே அவங்க கூப்பிட்டு பேசுவாங்கன்னு நான் நம்புகிறேன். எங்களோட பயணம் என்றென்றைக்கும் தளபதி கூட மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு இஷ்யூ சார்ந்து நிறைய கட்சிகள் வேற வேறு மாதிரி பேசுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் அவங்க இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தளபதிக்காகவும் தாவேக்காவுக்காக மட்டும்தான் நான் பயணிப்பேன்னு அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க.
சொற்கள் ஈஸியாக வந்துடும், ஆனால் அது எப்படி நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எதை வச்சு சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, அஜிதா அவர்கள் நிர்வாகிகள் கிட்ட சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்கன்ற விஷயமும் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்கு. நல்லதுதான். ஒரு கட்சி சார்ந்த இஷ்யூ ரைஸ் ஆகுறப்ப அதை அப்படியே பேசி முடிக்கிறது நல்லதுதான், அதை வளர விடக்கூடாது. ஏன்னா அது வளர்ந்து மற்ற கட்சிகள் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சு அது ஒரு விவாத பொருளாக மாறி அது கட்சிக்கு ஒரு பேக்ட்ராப் ஏற்படுத்திடும். அது இல்லாமல் இப்போ தடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே, இதை வரவேற்கலாம். ஆனால் இவ்வளோ பெருசாக வெளியே ஸ்டண்ட் வரைக்கும் பண்ணி ஊடகங்கள் கிட்ட பெருசாக ஒரு சும்மா இருக்க வாயில பொறி எடுத்து போட்டு அரண் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த விஷயம் தான் இப்போ பெருசாக பார்க்கப்பட்டு இருக்கு. ஒன்று கவனிச்சிங்களா? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த விவகாரத்துலேருந்து ஒதுங்கிட்டாங்க. ஆனால் நிர்மல்குமார் அவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக விவகாரத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அஜிதா விவகாரத்தில் Vijay அவர்கள் எந்த முடிவை எடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.